நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான hf சினைமாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் நல்ல கறவைத்தன் கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினெட்டு லிட்டர் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. இன்னும் பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தையாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸர் ஃபிக்ஸர் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை அறுபத்தையாயிரம் சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.